MGR இறந்த பிறகு Jayalalitha அம்மையாரை அரசியலை விட்டே துரத்த சில கூட்டம் அதிரடியில் இறங்கியது. அந்த அழுத்தத்தின் காரணமாக அரசியலை விட்டே போவதாக முடிவெடுத்த Jayalalitha அம்மையாருக்கு பாதுகாப்பு அரணாக நின்றவர் சசிகலா அம்மையார். அதிமுகவில் மீண்டும் Jayalalitha அம்மையார் களம் காண காரணமாக இருந்தவர். Jayalalitha அம்மையாரின் நிழலாக இருந்து அந்த கட்சி இராணுவ கட்டுப்பாடு மிக்க வெற்றி பெற்று வீறு நடைபோட முழு காரணமாக பின்புலத்தில் இருந்தவர் சசிகலா அம்மையார். Jayalalitha அம்மையார் இறந்த பிறகு கூவத்தூரில் தனி பெண்ணாக இருந்து அனைத்து எம்எல்ஏக்களையும் ஒருங்கிணைத்து அதற்கு முன்பு யார் என்றே தெரியாத Edapadi palnisami என்பவரை ஒரே நாளில் முதலமைச்சராக்கியவர். இப்போதும் இவர் கண்ணசைவு இல்லாமல் அதிமுக ஆட்சிக்கே வர முடியாது. அந்த அளவிற்கு அதிமுக கட்சிக்கு நிழல் ஆளுமையாக இருந்தவர் சசிகலா அம்மையார். அம்மா என்று Jayalalitha அம்மையாரிடம் குனிந்து கும்பிடு ஓட்ட அனைவரும் சின்னம்மா என்று சசிகலா அம்மையாரிடமும் குனிந்து கும்பிடு ஓட்டார்கள். Jayalalitha அம்மையார் இறந்த நாள் முதல் இன்று வரை தமிழ்நாட்டு அரசியலில் தலைப்புச் செய்தியாக இருப்பவர் சசிகலா அம்மையார். 1954ஆம் ஆண்டு ஆகஸ்ட் 18ஆம் தேதி திருத்துறைப்பூண்டியில் விவேகானந்தன் கிருஷ்ணவேணி தம்பதிக்கு ஐந்தாவது குழந்தையாக சசிகலா பிறந்தார். இவரின் தாத்தா சந்திரசேகர் அந்த ஊரில் மருந்து கடை நடத்தி வந்தார். இவரது மறைவுக்கு பின் அவரின் மகன் விவேகானந்தன் அந்த கடையை கவனித்துக் கொண்டார். பாரத ஸ்டேட் வங்கியில் பணியில் இருந்த சசிகலா அவர்களின் மூத்த அண்ணன் சுந்தரவதனம் 1950இன் இறுதியில் மன்னார்குடிக்கு மாற்றலாகி வந்ததால் விவேகானந்தனின் குடும்பத்தினர் மன்னார்குடிக்கு குடிபெயர்ந்தார்கள். சசிகலா அம்மையார் 1973இல் மக்கள் தொடர்பாளர் என்ற அரசு பதவியில் இருந்தவரும் திமுக கட்சியை சார்ந்தவருமான நடராஜன் என்பவரை திருமணம் செய்து கொண்டார். இவர்களின் திருமணத்தை திமுக தலைவர் கலைஞர் கருணாநிதி நடத்தி வைத்தார். நெருக்கடி நிலை காலகட்டத்தில் நடராஜன் அவர்கள் தன் பதவியை இழந்தார். பிறகு நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்து அந்த பதவியை மீண்டும் பெற்றுக்கொண்டார். பிறகு சசிகலா அம்மையார் போயஸ் கார்டன் பகுதிக்கு அருகே வினோத் வீடியோ விஷன் என்ற ஒளிநாடாவை வாடகைக்கு விடும் கடையை நடத்தினார். அது மட்டுமின்றி நிழல் பட கருவியை இயக்கும் முறையை அறிந்து கொண்டு திருமணம் போன்ற சமூக கூட்டங்களுக்கு பணம் பெற்றுக்கொண்டு நிழல் படம் எடுக்கும் தொழிலை செய்தார். அப்போதைய கடலூர் மாவட்ட ஆட்சியர் சந்திரலேகா Jayalalitha அம்மையாரிடம் சசிகலா அம்மையாரை பற்றி அறிமுகப்படுத்தினார். முதலில் Jayalalitha அம்மையாரின் கூட்டங்களுக்கு நிழல் படம் எடுக்க வந்த சசிகலாவின் Jayalalitha வுக்கு ஒளிநாடக்களை வாடகைக்கு கொடுக்கும் நிலைக்கு வந்தார். இவ்வாறு இருவரின் நட்பு வளர்ந்தது.
1987ஆம் ஆண்டில் MGR மறைவுக்கு பின்னர் Jayalalitha மற்றும் ஜானகி அம்மையார் இரு அணிகளாக பிரிந்து அதிமுக தேர்தலை சந்தித்த நேரத்தில் Jayalalitha அவர்கள் பல அரசியல் போராட்டங்களை சந்திக்க வேண்டியிருந்தது. அப்போது Jayalalitha வுடன் இருந்தவர் சசிகலா அம்மையார். Jayalalitha அவர்கள் சட்டமன்றத்திற்குள் சென்றபோது பல நெருக்கடிக்கு உள்ளானார். சட்டப்பேரவையிலே தாக்கப்பட்டார். இதனால் ஒரு கட்டத்தில் அரசியலில் இருந்து விலகுவதாகவும் அறிவித்தார். இந்த நெருக்கடியான காலகட்டங்கள் அனைத்திலும் Jayalalitha அம்மையாருக்கு ஆறுதலாக இருந்தவர் சசிகலா அவர்கள். அதன் பின்னர் Jayalalitha வின் இல்லமான போயஸ் கார்டனிலேயே தங்க ஆரம்பித்தார். அதற்கு காரணம், Jayalalitha அம்மையாருக்கு அரசியல் ரீதியாக பல அச்சுறுத்தல்கள் இருந்தன. அவருக்கு நம்பிக்கையானவரும் பாதுகாப்பானவர் ஆட்கள் தேவைப்படும் நிலையில் சசிகலா அம்மையார் அவர் கூட தங்க வேண்டிய சூழல் ஏற்பட்டது. Jayalalitha அம்மையாருக்கு முழுமையாக சசிகலா அம்மையார் மூலமாகவே பாதுகாப்பு வழங்கப்பட்டது. சசிகலா அம்மையாருக்கு சொந்தமான மன்னார்குடி பகுதியிலிருந்து ஆட்கள் வரவழைக்கப்பட்டு Jayalalitha அம்மையாரை பாதுகாத்தனர். 1991ஆம் ஆண்டுக்கு பிறகு அதிமுக சந்தித்த அனைத்து தேர்தலிலும் வேட்பாளர் தேர்வில் சசிகலா அம்மையாரே முக்கிய பங்கு வகித்தார். அதிமுகவில் செயற்குழு உறுப்பினராகவும் இருந்தார். Jayalalitha அம்மையார் ஒரு ஆங்கில செய்தி நிருபருக்கு அளித்த பேட்டியில் சசிகலா தான் தன் உடன்பிறவாத சகோதரி என்றும் என் தாய்க்கு இணையானவர் என்றும் கூறினார். அதன் பிறகு அதிமுகவினர் Jayalalitha வை அம்மா என்று அழைப்பது போல் சசிகலா அம்மையாரை சின்னம்மா என்று அழைக்கத் தொடங்கினார்கள். Jayalalitha அம்மையார் உடல்நலக் குறைவால் அப்போலோ மருத்துவமனையில் இருந்தபோது அவருடன் இருந்தவர் சசிகலா அம்மையார். பிறகு Jayalalitha மறைந்த பிறகு அவருடைய இறுதி சடங்குகள் அனைத்தையும் சசிகலா அம்மையாரே முன்னின்று நடத்தினார். 1991 முதல் 96ஆம் ஆண்டு தமிழகத்தின் முதலமைச்சராக இருந்தபோது Jayalalitha அம்மையார் வருமானத்திற்கு அதிகமாக சொத்து சேர்த்த பற்றிய வழக்கின் முடிவில் சிறப்பு நீதிமன்றம் 4 ஆண்டுகள் சிறை தண்டனையும் 100 கோடி ரூபாய் அபராதமும் விதித்தது. இதில் Jayalalitha, சசிகலா அம்மையார், இளவரசி, சுதாகரன் ஆகியோர் சேர்த்து கொள்ளப்பட்டனர். பெங்களூர் சிறப்பு நீதிமன்றத்தில் நடைபெற்று வந்த இந்த வழக்கு தீர்ப்பை தண்டனையும் நீதிபதி மைக்கேல் குன்ஹா அறிவித்தார். வழக்கில் Jayalalitha வுடன் குற்றம் சாட்டப்பட்டிருந்த அவருடைய தோழியான சசிகலா அம்மையார், அவரின் உறவினரான இளவரசி, சுதாகரன் ஆகியோரும் குற்றவாளிகளாக தீர்ப்பளிக்கப்பட்டு 4 ஆண்டுகள் சிறை தண்டனையும் 10 கோடி ரூபாய் அபராதமும் விதிக்கப்பட்டது. அதன் பிறகு நீதிபதி குமாரசாமி கணக்கு பிழை இருப்பதாக சுட்டிக்காட்டி Jayalalitha உட்பட நால்வரையும் விடுதலை செய்து தீர்ப்பளித்தார். இந்த தீர்ப்பை எதிர்த்து உச்சநீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்யப்பட்டது. மேல்முறையீடு வழக்கில் அவர்களுக்கு பாதகமாக தீர்ப்பு வந்தது. அதனால் அவர்கள் சிறை செல்ல வேண்டிய சூழல் ஏற்பட்டது. அந்நிய செலாவணி மோசடி வழக்கில் 1996ஆம் ஆண்டு கைது செய்யப்பட்டார். 2 அந்நிய செலாவணி மோசடி வழக்குகளில் இருந்து 2015ஆம் ஆண்டு அவர் விடுதலை செய்யப்பட்டார். அந்த வழக்குக்கும் இவர்களுக்கும் சம்பந்தமில்லை என கோர்ட் முடிவு செய்தது. அவர்கள் சந்தித்த அதிகப்படியான வழக்குகள் விடுதலை செய்யப்பட்டன. அரசியல் காரணங்களுக்காக சூழ்ச்சியாக அரசியல் வழக்குகள் போடப்பட்டதாக பல நீதிமன்றங்கள் தீர்ப்பு வழங்கின.
அதிமுகவின் பொதுச் செயலாளராக இருந்த Jayalalitha அம்மையார் மறைந்த பிறகு டிசம்பர் 29ஆம் தேதி 2016 அன்று சென்னை வானகரத்தில் உள்ள ஸ்ரீவாரு திருமண மண்டபத்தில் நடைபெற்ற அஇஅதிமுக பொதுக்குழுவில் தற்காலிக பொதுச் செயலராக சசிகலா அம்மையார் தேர்ந்தெடுக்கப்பட்டார். அதன்படி 2016 டிசம்பர் 31ஆம் தேதி அவர் அதிமுக இடைக்கால பொதுச் செயலராக பதவியேற்றுக் கொண்டார். 2017ஆம் ஆண்டு பிப்ரவரி 5ஆம் நாள் அதிமுகவின் சட்டமன்ற உறுப்பினர்களின் தலைவராக, அதாவது முதலமைச்சராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். ஆனால் சொத்து குவிப்பு வழக்கின் தீர்ப்பு காரணமாக அவர் அந்த பதவியை ஏற்க முடியாத சூழல் ஏற்பட்டது. அவர் சிறைக்கு சென்ற பிறகு அதிமுக கட்சியில் பல குழப்படிகள். Edapadi palnisami அவர்களை முதலமைச்சராகவும் TTV dhinakaran அவர்களை அதிமுகவின் துணை பொதுச் செயலராக நியமனம் செய்துவிட்டு சென்றார். ஆனால் சில மாதங்களிலேயே அது பிரிவினையாக உருவானது. திரு Edapadi palnisami அவர்கள் TTV தினகரனுக்கு எதிராகவும் சசிகலா அம்மையாருக்கு எதிராகவும் செயல்பட ஆரம்பித்தார். இது அவர்களுக்கு பிடிக்கவில்லை. இதனால் கட்சி பிளவுபட்டது. இந்த நேரத்தில் ஆர்கே நகர் தொகுதியில் சட்டமன்ற தேர்தல் இடைத்தேர்தல் வந்தது. அதில் TTV dhinakaran தொப்பி சின்னத்தில் நின்றார். அப்போது பிரியாத திரு Edapadi palnisami அவர்களும் அதன் அதிமுக அத்தனை முன்னாள் அமைச்சர்களும் தேர்தலில் பிரச்சாரத்தில் தொப்பி சின்னத்துக்கு வாக்கு சேகரித்தனர். ஆனால் தேர்தல் நிறுத்தப்பட்டது. சில காலங்களிலேயே சசிகலா அம்மையாரை கட்சியிலிருந்து நீக்குவதாக Edapadi palnisami அணியினர் அறிவித்தனர். அதிமுக தலைமை கழகத்தில் இருந்த அவருடைய கட்டவுட்டுகள் அனைத்தும் இறக்கப்பட்டன. இது மேலும் கட்சியில் குழப்பத்தை ஏற்படுத்தியது. இந்த நிலையில் ஆர்கே நகரில் மீண்டும் நிறுத்தப்பட்ட தேர்தல் அறிவிக்கப்பட்டது. அப்போது TTV dhinakaran அதிமுகவிலிருந்து விலகி சுயேட்சை சின்னமான குக்கரில் போட்டியிட்டார். மிகப்பெரிய வெற்றியை பெற்றார். அதிமுக இரண்டாவது இடத்துக்கும் திராவிட முன்னேற்ற கழகம் மூன்றாவது இடத்துக்கும் தள்ளப்பட்டது. அவரை எதிர்த்து போட்டியிட்ட மற்ற கட்சிகள் டெபாசிட் இழந்தன. TTV dhinakaran அவர்கள் மிகப்பெரிய வெற்றியை பெற்றார். அதன் பிறகு TTV dhinakaran அவர்கள் தலைமையில் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் என்ற கட்சியை ஆரம்பித்து அவர் தொடர்ந்து பல தேர்தலில் போட்டியிட்டு வருகின்றார். தமிழ்நாடு முழுவதும் அவர் அமைப்புகளை ஏற்படுத்தி ஒரு பெரிய கட்சி போல் நடத்தி வருகின்றார். இந்த நிலையில் 4 ஆண்டுகள் சிறை தண்டனை முடித்து தமிழ்நாடு திரும்பும் சசிகலா அம்மையாருக்கு 28 மணி நேரம் முழு வரவேற்பு தமிழக மக்களால் அளிக்கப்பட்டது. தமிழகத்திலே எந்த ஒரு அரசியல் தலைவருக்கும் இந்த மாதிரியான வரவேற்பு அளிக்கப்படாத சூழலில் அவர் அரசியலில் வருகின்ற சட்டமன்ற பொதுத் தேர்தலில் இறங்குவார் என்றும் அதிமுகவில் மிகப்பெரிய தாக்கம் ஏற்படும் என்று எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் அந்த தேர்தலில் இருந்து ஒதுங்குகிறேன் என அறிவித்தார். இதனால் திரு Edapadi palnisami அவர்கள் தலைமையில் தமிழ்நாடு முழுவதும் பிரச்சாரம் மேற்கொள்ளப்பட்டு சட்டமன்ற தேர்தலை அதிமுக எதிர்கொண்டது. ஆனால் எதிர்பார்த்த வெற்றியை பெற முடியவில்லை. ஆட்சியும் இழந்தது. அதிகமான தொகுதிகளில் படுதோல்வியை கண்டன. அதிமுக வெற்றி பெற்று ஆட்சிக்கு வரக்கூடிய 43 தொகுதிகள் தென் மாவட்டங்களில் TTV dhinakaran கட்சிக்கு போய்விட்டதாக அரசியல் விமர்சகர்கள் கூறினார்கள். TTV தினகரனையும் சசிகலா அம்மையார் போன்றவர்களை சேர்த்திருந்தால் அதிமுக மீண்டும் ஆட்சிக்கு வந்திருக்கும் என்பது பல அரசியல் விமர்சகர்களின் கருத்தாக இருந்தது. ஆனால் திரு Edapadi palnisami அவர்கள் அவரே முடிவெடுத்து அந்த தேர்தலை சந்தித்ததாக கூறப்பட்டது. ஆனால் ஆட்சியை இழந்தார். தற்போது அந்த கட்சி Opanneerselvam அவரையும் கட்சியை விட்டு நீக்க வேண்டிய சூழல் ஏற்பட்டு அவரையும் கட்சியை விட்டு நீக்கிவிட்டதால் Opanneerselvam, TTV dhinakaran, Sasikala அம்மையார், Edapadi palnisami என 4 அணிகளாக அந்த கட்சி இருப்பதாக கூறப்படுகின்றது. தற்போது திரு Edapadi palnisami அவர்கள்தான் அதிமுகவின் பொதுச் செயலாளர் என்றாலும் அவர்தான் தேர்தலை சந்திருக்கின்றார். ஆனால் அவர் தலைமையேற்ற பிறகு எந்த தேர்தலையும் அவர் பெரிய வெற்றி பெறவில்லை. கிட்டத்தட்ட 8 தேர்தலில் தோல்வியை சந்தித்திருப்பதால் அவரை ஒரு ஆளுமை தலைவராக யாரும் ஏற்றுக்கொள்ளவில்லை. கட்சிக்குள்ளேயே கட்சி நிர்வாகிக்குள்ளே பல குழப்பங்கள் இன்று நிலவி கொண்டுதான் இருக்கின்றது. ஆனால் சசிகலா அம்மையாரோ அனைவரையும் ஒன்றிணைத்து மீண்டும் அதிமுக ஆட்சியை பிடிக்கும் ஒன்றிணைக்கும் வேலையில் நான் செய்வேன் என்று இன்றும் போராடி கொண்டிருக்கின்றார். எது எப்படியோ திரு Edapadi palnisami அவர்களை முதலமைச்சரை ஆக்கிய அந்த காலம் கிட்டத்தட்ட கூவத்தூரில் மத்திய சர்க்கார் உருவாக்கும் நெருக்கடி, தமிழகத்தில் எதிர்க்கட்சியான திமுகவின் நெருக்கடி, இப்படி பல நெருக்கடிகளுக்கு மத்தியில் தனி பெண்ணாக இருந்து அத்தனை எம்எல்ஏக்களையும் ஒருங்கிணைத்து அதிமுக ஆட்சியை Edapadi palnisami அவர்கள் கையில் கொடுத்துவிட்டு அந்த அம்மாவின் ஆட்சியை நிலைநிறுத்திட்டு போகிறேன் என்று போனவர் அன்று உலகிலே சிறந்த ஒரு ஆளுமை மிக்க தலைவராக அவர் பார்க்கப்பட்டார். அரசியலில் அந்த ஒரு நிகழ்வு மிக சாதாரணமானது கிடையாது. அப்படிப்பட்ட இக்கட்டான நிலைமையில் அந்த ஆட்சியை ஒருவரிடம் கொடுத்துட்டு போனது பெரிய வரலாறாக பார்க்கப்படுகிறது. இப்போதும் அவர் அதிமுகவில் இணைந்து தலைமையேற்று செயல்பட்டால் அந்த கட்சி வெற்றி பெறும், ஆட்சிக்கு வரும் என்பது பல அரசியல் ஆய்வாளர்களின் கருத்து. ஆனால் திரு Edapadi palnisami அவர்களால் அந்த கட்சி பிளவுபட்டு கிடக்கிறது என்பதுதான் உண்மை. மீண்டும் ஒரு வரலாறோடு சந்திப்போம்.